இப்போது நம்ம ஒரு வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேன்றாங்க சார், இதுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னா நம்ம வந்து ஜாதகத்தையும் சேர்த்து தாங்க ஆய்வு பண்ணுவோம் அக்ஷய லக்ன பத்ததியில். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற அந்த படிக்கும் குழந்தைகளுக்கோ அந்த வடக்குன்னு சொல்லக்கூடிய திசை புதன் சம்மந்தப்பட்ட கிரகம் ரெண்டுத்தையுமே வந்து நம்ம எப்படி இருக்குன்னு ஆய்வு பண்ணி தான் வந்து அதுக்குண்டான தீர்வை வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுவோம். சார், இந்த வடக்கு பாதிக்கப்பட்டிருந்தா வடக்கில் என்ன சார் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வெளிச்சமே உள்ளே வராது. வடக்கு சைடில் ஒரு ஜன்னல் இருக்காது, ஒரு கண்டினியூஸ் வால்லாம் போன்ற அமைப்புகள். அடுத்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா சில வீடுகள் வந்து வடக்கு வந்து ரெண்டு பேருக்குமே காமன் வாலாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி வீட்டில் வந்து என்னங்க பண்ண முடியும்? அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையிலேருந்து உங்களுக்கு ஒளி போன்ற அமைப்புகள் உள்ளே வரத்துக்கு வந்து வாய்ப்புகளே இல்லை. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அக்ஷய வாஸ்து இருக்குது. அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கிரகங்களுக்கு வந்து எனர்ஜி லெவல் அப்படின்ற மாதிரி கொடுக்குறோம். இந்த எனர்ஜி லெவலை வந்து நீங்கள் பார்த்து எந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம் படிக்கிறதுக்கு, எந்த இடத்துல உட்காந்து படித்தா வந்து நல்லா படிப்பு வரும்ன்ற மாதிரி சொல்கிறோம். இப்போ நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை ஜோதிட வகுப்புகள் வந்து நவம்பர் மாதம் 8ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஆர்வமுள்ளவர்கள் வந்து இந்த ஜோதிட வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நன்றி.